சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு ரொம்ப டிக்குமுக்காயிருச்சுங்க. இனி நாலு மேட்ச்சில் வந்துட்டு டெஃபினட்டாக மூணு மேட்ச் ஜெயிக்கணும், ஓகேவா? அதாவது பதினாறு பாயிண்ட் நமக்கு தேவை. பத்து பாயிண்ட் தான். நேற்று ஈஸியாக பிபிகேஎஸ் ஜெயிச்சிருக்கலாங்க. பேட்டிங் ஆர்டரை குலைச்சி போட்டு அடித்தாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் கூட இறக்கி விட மாட்டான் தெரு கிரிக்கெட்டர், ஓகேவா? இது குறித்து அதாவது இதோட விடை பெறுகிறார் நம்ம முஸ்தபிசூர், ஓகேவா? அவர் வந்துட்டு அவர் சொந்த நாடு புறப்படுகிறாருங்க. சேம் டைம் நம்ம ஜட்டுவும் வந்துட்டு ஒரு வெளிப்படையான பதிவை பேசியிருக்காருங்க. கேப்டனை வந்துட்டு சுதந்திரமாக விடுங்க, அதாவது ஒரு சின்ன பிலாசபி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒருத்தவங்க சொல்கிறத கேட்குறோம்னு வைங்களேன், அவங்க மேலே மரியாதை வச்சுருப்போம். ஆனால் அதை அட்வான்டேஜாக எடுத்துடக்கூடாது. அந்த ஆப்னன்ட் உள்ளவங்க நம்ம சொல்கிறத கேட்குறானேன்னு சொல்லிட்டு அடிமையாக்கிடக்கூடாது. அப்படி அடிமைப்படுத்துகிறார் ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்துட்டு Stephen Fleming அடிமை ஆக்கி கொண்டிருக்கிறார். அவரை வந்துட்டு சுதந்திரமாக விட்டால் மட்டுமே இனி வரும் போட்டிகளை வின் பண்ண முடியும். இனிமே வின் பண்ணியே ஆகணும், அப்போ தான் பிளே ஆஃப்குள்ளே போக முடியும் என்று முஸ்தபிசூர் வந்துட்டு களத்துல இருந்து பார்த்து பேசியிருக்காருங்க. ஏன்னா அவர் கிளம்பிட்டாரு, போகும்போது உண்மையை சொல்லிட்டு போயிருவோமே. ஏன்னா சிஎஸ்கே டீமுக்கு இந்த ஆண்டு உழைச்சிட்டார், ஓகேவா? அந்த உழைப்பு வந்துட்டு வீணாயிடக்கூடாது. அதனால Ruturaj Gaikwad எப்படி dhoni கேப்டன்சி பண்ணும்போது அவர் தனித்துவமாக அவரோட முடிவில் எல்லாமே இருந்ததோ அந்த மாதிரி முடிவு ருத்ராஜ் கெய்க்கு வரணும். அவரை வந்துட்டு அடிமையாக்குறாங்க, முட்டாளாக்குறாங்க Stephen Fleming அண்டு சில சீனியர் பிளேயர்கள் என்றும் வெளிப்படையாக வந்துட்டு முஸ்தபிசூர் வந்துட்டு பேசியிருக்காருங்க. கேப்டன்னா Ruturaj Gaikwad தான், அவர் சொன்ன முடிவை தான் எல்லாருமே எடுக்கணும். ஆனால் இங்கே வந்துட்டு அப்படி கிடையாது. Stephen Fleming தான் எல்லா முடிவையும் எடுக்கிறாரு. அதை மாற்றினால் மட்டுமே சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள நுழையும் என்று முஸ்தபிசுரும் சரி அண்டு முஸ்தபிசுர் போறாருங்க. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதனால தான் சென்னை டீமோட பலம் பலவீனம் என்ன அதை வந்துட்டு கரெக்டாக சொல்லிட்டு போயிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ட் சேம் டைம் இதே பாயிண்ட் தான் ஏறத்தாழ வந்துட்டு ஜடேஜா மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா அந்த அவர் வந்துட்டு ஆன் the ஃபீல்டில் இருக்காரு. ஏன்னா அவர் நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக வந்ததே இல்லைங்க dhoni கேப்டன்சியில். பவர் பிளேலாம் பேட்டிங் வராரு, ஓகேவா? dhoni வந்துட்டு என்ன கரெக்டாக யூஸ் பண்ணுறாரு. இப்போ dhoniயிடமிருந்து அந்த கேப்டன்சி ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு போன பிறகு Ruturaj Gaikwad சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல Stephen Fleming தான் அந்த முடிவை எடுக்கிறாரு. இவரும் எதிர்த்து பேச தயங்குறாரு. நேற்று ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே அதாவது ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருக்காருங்க. Stephen Fleming முடிவு வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு உடன்பட உடன்படவே இல்லை. ஏன்னா சமீர் ரிஸ்வி இம்பாக்ட் பிளேயரா, டே நீ எல்லாம் யாரா, இந்த பிரபாஸ் மாதிரி உடம்பை வளர்த்துக்கிட்டு ஒன்றுமே இல்லைங்க இந்த சமீர் ரிஸ்வி. உண்மையிலேயே ச சப்பு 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 சப்புன்னு அடித்து வெளியே அனுப்பணும். தீபக் சஹாரும் பார்த்தீங்கன்னா ஏதோ கிழட்டு பயலாக இருக்காருங்க. இந்த நோய்வாய்ப்பட்டவன் இருப்பான் பார்த்தீங்களா, டிபி வந்தவன், அந்த மாதிரி ஓடவும் மாட்டுறாரு, குனியவும் மாட்டுறாரு. ரெண்டு பந்து போட்டு நேற்று போயிட்டாப்ல. இந்த மாதிரி அதாவது தொடர்ந்து அவர் வந்துட்டு ஒவ்வொரு சீசனுமே பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ப்ராப்ளம் அவருக்கு இருக்குங்க. இன்ஜுரி ப்ராப்ளம் இருக்குது, எதுவுமே சரியாக பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி பல பிளேயரை ட்ரா பண்ணிட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங்கை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் Ruturaj Gaikwad தனித்து முடிவெடுத்தார்னா இந்த மாற்றங்கள்லாம் வரும். இதை வந்துட்டு Ruturaj Gaikwad தைரியமாக எடுக்கணும். ஏன்னா சிறந்த captain Ruturaj Ruturaj Gaikwad captain under ப்ரெஷரே இல்லை. ஏன்னா அவர் இல்லைன்னா சிஎஸ்கே டீம் பார்த்தீங்கன்னா செல்லா காசுக்கு தேராதுங்க. ஏன்னா இவர் தான் பேட்டிங்கில் வந்துட்டு ஒரு முப்பது நாற்பது ரன் அசால்ட்டாக அடிச்சு கொடுத்துறாரு. ஓகேவா? மற்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே நல்ல பிளேயர் தான். ஆனால் பேட்டிங் ஆர்டர் சரியாக வந்துட்டு இறக்கி விடுறது கிடையாது. அந்த பேட்டிங் ஆர்டரை சூஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது Stephen Fleming தான். அந்த முடிவு தான் ராங் ராங் ராங். இதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிட்டு Stephen Fleming நீ வெளியே உட்காந்து உன் வேலையை மட்டும் பாரு, ஆன் the ground வந்த பிறகு என்னோட கட்டுப்பாட்டில் தான் டீம் இருக்குன்னு Ruturaj Gaikwad சொன்னால் மட்டுமே பிளே ஆஃப்குள்ளே சிஎஸ்கே தகுதி பெறும் என்று நம்ம ஜடேஜா அண்டு முஸ்தபிசூர் போகிற போக்கில் ஒரு தெளிவான பாயிண்ட்டை சொல்லிட்டு போயிருக்காருங்க. இதே பாயிண்டை ஏறத்தால கிட்டத்தட்ட கொஞ்சம் மாறுதலாக நம்ம சாம்கரன் சிஎஸ்கே டீமுக்கு விளையாண்டுருக்காரு இல்லையா, அந்த நன்றி கடனுக்காக பேசியிருக்காரு. அண்ட் சின்னத்தில் சுரேஷ் ரெய்னாவும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்க. முஸ்தபிசூர் அதாவது பங்களாதேஷ் புறப்படுறாருங்க. அவர் இல்லாமல் சிஎஸ்கேனால ஃபைட் பண்ண முடியுமா எதிரணியை? மேலும் வந்துட்டு இவங்க சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்துட்டு Stephen Fleming முட்டாளாக்குறாரு, அடிமைப்படுத்துகிறார், அவரை வந்துட்டு சுதந்திர பறவையாக விட வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இவங்களோட பதிவு கரெக்ட் தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.